அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதத்திற்கான பலன்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதத்தில் கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது ஜென்மராசிக்குள் செவ்வாய் நான்கில் சூரியன் புதன் ஐந்தில் சுக்கிரன் ஒன்பதில் சனி பத்தில் ராகு பன்னிரண்டு இல் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது october ஆறாம் தேதி புதன் ராசிக்கு நான்கிலிருந்து ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். பதினான்காம் தேதி சுக்கிரன் ஐந்திலிருந்து ஆறுக்கு மாறுகிறார். பதினெட்டாம் தேதி சூரியன் நான்கிலிருந்து ஐந்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இருபத்து மூன்றாம் தேதி செவ்வாய் ஜென்மராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இவைகள்தான் இந்த மாத கிரக பெயர்ச்சிகள் ஆகும். இந்த october மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆறாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பணப்புழக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். october மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கவிருக்கிறார். இந்த அமைப்பும் உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. october மாதம் ஆறாம் தேதியிலிருந்து october மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியே திரிகோணமேறி ஐந்தாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் நடந்தேறும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் திரிகோணமேறி ஐந்தாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது, அதிலும் சுக்கிரன் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதி என்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் சுக்கிர பகவான் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நல்ல பணவரவுகளை சரளமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். october ஆறாம் தேதியிலிருந்து october இருபத்தைந்தாம் தேதி வரையில் உங்களுக்கு காசு பணத்திற்கு குறைவிருக்காது. october மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்திற்கு விருச்சிகத்திற்கு செல்கிறார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவானை குரு பகவான் பார்ப்பார். எனவே இந்த october மாதம் ஆறாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் பணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் எங்கு சென்றாலும் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டயோகமான மாதமாக இந்த october மாதம் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திகழ்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கோணமேறி சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். ஏனெனில் சுக்கிர பகவான் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுடைய யோகாதிபதியான சுக்கிரன் october மாதம் பதினான்காம் தேதி வரையில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பார். october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு சென்றாலும் குரு பகவானுடைய பார்வையிலிருப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் பலம் பெறுகிறது.
வெகுகாலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நீண்ட காலங்களாக தடைப்பட்டுக் கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் இந்த மாதத்தில் நடந்தேறுவதற்கான வழிகளும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காணப்பட்டு உங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். ஐந்தாமிடம் புத்திஸ்தானம் என்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் தெளிவுடன் இருப்பீர்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல புத்தி தெளிவு கிடைக்கும், மனக்குழப்பம் நீங்கும் என்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். காதலித்துக் கொண்டிருக்கும் மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடும். இந்த மாதம் சுக்கிர பகவானுடைய சஞ்சார அமைப்பு மிகவும் சிறப்பாக உள்ளது என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதனும் இந்த மாதம் பலமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த october மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய திட்டமிடுதல் சரியாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் லாபங்கள் ஏற்படும். ஏனெனில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் october மாதம் பதினான்காம் தேதி வரையில் இருக்கிறார். சுக்கிரன் அதிர்ஷ்டஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். october பதினான்காம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் ஐந்தாம் அதிபதியான தனகாரகரான குருபகவானின் பார்வையில் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தூக்கமில்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த நிலை மாறும். நிம்மதியான உறக்கமென்பது இருக்கும், மனநிம்மதி கிடைக்கும். இதுவரையில் வெளிநாட்டு தடைகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தடைதாமதங்கள் விலகி இந்த மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் october பதினான்காம் தேதிக்கு பிறகு பன்னிரண்டாம் அதிபதியை சுக்கிரபகவானை குருபகவான் நேரடியாக பார்க்கிறார். எனவே கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் மனக்கசப்பான நிகழ்வுகள் ஒத்துப்போகாத நிலை மறைந்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். அதேபோன்று உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாட்டில் வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் அல்லது தொழில் வியாபாரத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. பணவரவுகள் சரளமாக இருக்கும், பொருளாதார நிலை உயரும். எனவே இந்த october மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் மற்றும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானின் சஞ்சார அமைப்பு மிகச்சிறப்பாக இருப்பதால் அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த october மாதத்தில் நீங்கள் அனுபவிக்கலாம்.
அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். இந்த மாதம் உங்களுக்கு சரளமான பணப்புழக்கத்தை லாபத்தின் மூலமாக ஏற்படுத்திக் கொடுக்கும். பொருளாதார நிலை உயரும். நல்ல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும் என்று சொல்ல முடியும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சனி பகவானால் உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்காது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரித்து ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெளிமாநிலம் வெளிநாடு வெளியூர் சென்று பிழைப்பதற்கு அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது நான்கிலிருக்கின்ற வரையில் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தாயாரின் உடலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். கைகளில் ஏதாவது அடிபடலாம். எனவே உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. என்றாலும் கேது பகவான் தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் பயணித்து முடித்து விட்டதால் கேதுவால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. மற்றபடி இந்த october மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக நடந்தேறும். இந்த மாதத்தில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். எல்லா விஷயங்களையும் அதிவிரைவில் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த october மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வெகுகாலங்களாக சொத்து வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், கார் வாங்க வேண்டும், வீட்டில் போர் போட வேண்டும் என்ற மேலும் பல ஆசைகளை எண்ணங்களை உடையவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் குருபகவான் தனகாரகன் என்பதால் உங்களுடைய அவசர தேவைக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய பணங்களை நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியாக மேலும் பல சுபச்செலவுகள் குருபகவானால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குருபகவான் கௌரவகாரகன். எனவே அடுத்தவர்கள் ஏதாவது தொழில் செய்யப்போகிறார்கள் அல்லது ஏதேனும் பொருள் வாங்குகிறார்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய கௌரவத்திற்காக எந்த ஒரு காரியமும் செய்வதை தவிர்த்தல் சிறப்பு. ஏனெனில் கௌரவகாரகரான குருபகவான் பன்னிரண்டு இல் மறைந்திருப்பதால் உங்களுடைய கௌரவத்திற்காக நீங்கள் வீண்விரய செலவுகளை செய்து நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே செய்வது நல்லது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் பகவான் இருக்கின்ற வரையில் உங்களுடைய கோபத்தை குறைக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாய் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதி.
ஆறாம் அதிபதியான செவ்வாய் பகவான் ஜென்மராசிக்குள் இருக்கும்போது புதிய கடன்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் அவசரத்தை தவிர்க்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த மாதம் இருபத்து மூன்றாம் தேதி வரையில் செவ்வாய் ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் உடலில் சிறு சிறு காயங்கள் ஏற்படலாம். ஏனெனில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆறாம் அதிபதி. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் பலமுறை நன்கு யோசித்து சிந்தித்து செயல்படுதல் சிறப்பு. எனவே செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் october மாதம் இருபத்து மூன்றாம் தேதி வரையில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்றபோது october மாதம் பத்து பதினொன்று பனிரெண்டு இந்த தேதிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த தினங்களில் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைகிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்படைவீர்கள். இந்த நாட்களில்தான் படபடப்பு, பதட்டம், தெளிவு இல்லாத நிலை, மனக்குழப்பங்கள் ஏற்படும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகளை தள்ளி போடுதல் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது நிதானத்துடனும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.